நீங்க எதை வீட்டுக்குள்ள வந்ததை வாடை அடிக்குன்னு தப்பா நினைக்காதீங்க. இந்த மழை அப்பப்ப வரதுனால துணி எல்லாம் உள்ள காய போட்டு வச்சிருக்கேன்னா என் பாவாடை கூட எல்லாம் காயல. அதான் எல்லாம் அப்படி வீட்டுக்குள்ள இருந்ததை கொஞ்சம் நச நசன்னு வாடை அடிக்கும், பூசை புழுங்கினாப்புல. அதனால நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க என்ன. அட நீங்க வேறக்கா, இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு? அவ்வளோ ஒரு வீட்லயும் மழை நேரத்துல இப்படிதான் இருக்கும். கச கசன்னு இருக்கிறதுனால அங்க எங்க தான் காய போட்டாகணும், வேற வழி இல்லல்ல. ஏன் மோவன் துணி காய போடியதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டை வாங்கி வச்சிருக்கான். அதுல தான் நாங்கள் சும்மா உலர போட்டு அந்த பால்கனியில் கொஞ்ச நேரம் உலர போட்டு அப்புறம் தூக்கி வீட்டுக்குள்ள வச்சு ஃபேனில் போட்டுருவோம். அதனால கொஞ்சம் பெருசாக எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேற நல்லா அழகா வீட்டை கட்டி வச்சுட்டு நடு வீட்டுக்குள்ள வாசல் கட்ட முடியாது பத்தியலா. அதனால அவன் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வாங்கி வச்சிருக்கானா, அதை போட்டு பேனை போட்டு விட்டுறியது. ஆமாம், உங்கள வீட்டுக்கு அதான் சரி, இந்த வீட்டுக்கு இதான் சரி. எனக்கு நான் என் பாட்டுக்கு ஒரு சைடில் கொடியை கட்டி அப்படியே துணியை விரிச்சு போட்டுக்கிடியது. ஏன் மருமவ துணியை காய போட்டால் ஒரு வாரம் ஆனாலும் கொடியில் கடந்து எடுக்காண்டா. அது வெயிலானாலும் மழையானாலும் அது அங்கேயே கடந்து தான் அசலில் கடந்து நாசமாக போவோம். நான் எப்போ நான் பார்த்தேன்னா எடுத்து போடுவேன். இப்போ அவள் துணி மேலே போட்டாளா எடுத்தாளா என்ன பண்ணா ஏதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நான் என் துணியை மட்டும் உள்ள காய போட்டு வச்சிருக்கேன். அவளுக்கு என்ன நேர நேரத்துக்கு திங்கணும் பொங்கி வச்சேன்னா அது தின்னுட்டு தின்னுட்டு ஊரை சவாரிட்டு வர்றதுக்கே அவளுக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. வேற அவளு எங்கே இதெல்லாம் பாப்பாளுவே. ஆமாம், மழை வந்துட்டு அடக்க உங்க மருமவா வீட்டுக்கு போகணும்னா வேற நீங்க இங்கே வந்துட்டீல? வீடு பூட்டியிருக்கா திறந்திருக்கா? வேற அவ உங்களை தேடிக்கிட்டு இருக்க போறா வீட்டில். நான் வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்துட்டேன். அவ வந்தான்னா அவங்க தெருவில் கடப்பா. அப்படி கடந்தாதான் அவளுக்கெல்லாம் புத்தி வரும். ஆமா, நம்ம அங்கே தெருவில் இருந்து பேசிட்டு இருக்கும்போதே மழை வந்துச்சான்னு இங்கே ஓடி வந்துட்டோம். என்ன குளிர் குளிருது பத்தியெல்லாம். இப்போ மார்கழி மாதம் இன்னும் பிறக்கல, அதுக்குள்ளே இந்த குளிர். இன்னும் தை மாசிலலாம் இந்த மச்சிலலாம் மச்சி கூட தொலைக்க அளவுக்கு மாசிலலாம் குளிர் இருக்கும். என்ன நீ சமாளிக்க போகிறோமோ தெரியல. நம்மளுக்கெல்லாம் கொஞ்ச நாளும் எனக்கெல்லாம் தாங்க மாட்டேங்குது. பியார் போர்வை எடுத்துட்டு அந்த ஆளை போத்திக்கிட்டு தூங்கிறியது தான். இல்லைன்னா குளிரில் ஒரு ஆட்டம் ஆட்டி போடுது, ராத்திரியெல்லாம் தூங்க ஆக மாட்டேங்குது. ஆமாம், இந்த வெயிலும் அடித்தா ஒரேடியாக அடிக்குது, மழையும் பெஞ்சா ஒரேடியாக நம்மளை சுருண்டு வீட்டிலேயே இருக்க வச்சிருது. என்னத்தை பண்ண? இன்னும் இந்த கார்த்திகை தீப யாத்திரை அன்னைக்கு வேற மழை வரும். அந்த நேரத்தை என்ன சமாளிக்க போகிறோமோ தெரியல. ஆமாம், நீங்கள் கார்த்திகை தீபம் தான் எனக்கு ஞாபகம் வருது. திருவண்ணாமலையில் அங்கே மழை சரிஞ்சு அந்த பிள்ளைகளெல்லாம் மண்ணுக்குள்ளே மாட்டிக்கிட்டாம நியூஸை பார்த்தியலா? ஆமாம், என் மோவே நியூஸை வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதை பார்க்க வருத்தமாக தான் இருந்துச்சு. என்னத்தை செய்ய, இப்போல்லாம் நியூஸை பார்க்கவே பயமாக இருக்குது. ஆமாம், என்னத்தை செய்ய, இந்த வயசுல எனக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரமாட்டேங்கன்னு இருக்கேன். என் உயிரெல்லாம் போக மாட்டேங்கு. சின்ன பிள்ளைகள் பச்சை பிள்ளைகள் இதுவெல்லாம் கடந்து இப்படி போதுவலை நினச்சாலே வருத்தமாக இருக்குது. ஆமாம், நீங்கள் சொல்கிறது என்னமோ வாஸ்தவம் தான். கார்த்திகை தீபத்துக்கு கொழுக்கட்டை சுடணும். கொழுக்கட்டை சுடதுக்கு ஓலைகள் இருந்தானா உங்கள் மொவன் வெட்டிட்டு வந்தாருன்னா எங்களுக்கும் கொஞ்சம் வெட்டித்தாங்க. ஏன் மோவன் எங்கே அதெல்லாம் வெட்ட போவான்? அவன் என் வீட்லயே மருமவா கிடக்கால, அவள் ஊரையே வித்து தின்னுட்டு வந்துருவா. அவளை ஒரு ரெண்டு ஓலையை வெட்டிட்டு வானா எவன் வீட்டு தோட்டத்துலையாவது ஏறி விழுந்தாவது பறிச்சுட்டு வருவா. அவட்ட நான் என்ன சொல்லி விடியே. அதான் என் மருமவளும் உங்க மருமவளும் தோஸ்து தானே, ஒன்னா தானே சுத்திட்டு திரிவாளுவே. இவ வெட்ட போனா அவளும் வெட்ட தானே போவா, அதுல எவ்வளவு பறிச்சுட்டு வருவா. நீங்க எதுக்கு அதை போட்டு வருத்தப்படுறீங்க?
என் மருமவ ஒன்றும் செய்ய மாட்டாக்கு. அவளுக்கு சரியான கஞ்ச பிசினாரி. அவ ஊர் ஊரா வீடு வீடா வாங்கி தின்னுட்டு அலையலான்னு இருப்பா. நான் கொஞ்சம் இந்த சிவப்பரிசி பச்சரிசி இருக்கும் பத்தியலா, அந்த சம்பா அரிசியில செஞ்சால் நல்லா இருக்கும் பத்துக்கிடுங்க கொழுக்கட்டை. நான் இந்த முறை அந்த சிவப்பரிசி தான் கொஞ்சம் வாங்கி நல்லா இது வெல்லம் போட்டு தேங்காய்லாம் திருவி போட்டு சிறு பயிரெல்லாம் போட்டு நல்லா வறுத்து போட்டு ஏலக்காய் மணத்தோட நல்லா சுக்கெல்லாம் தட்டி போட்டு நல்லா செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவள் ஓலை வாங்கிட்டு வரல இல்லையோ, நான் ஒரு ஓலை யார்ட்டையாவது கேட்டு வாங்கி நான் கொஞ்சோல செய்யணும்னு இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஆமா, சோப்பரிசியில செஞ்சா நல்லா இருக்கும் பத்தியில. நான் கூட அப்ப இந்த தடவை சோப்பரிசியில செஞ்சு பார்க்கட்டுமா? ஆமா, நார்மல் பச்சரிசியை விட சம்பா அரிசியில நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்க அதுல செஞ்சு பாருங்க. ஆமா பத்தியில, அப்ப செஞ்சிருவோம். நல்லா அந்த பனை உழைக்கும் அந்த சம்பா அரிசிக்கும் நல்லா மனமா தான் இருக்கும். ஆமா ஆமா.
ஏலா மழைலாம் கொஞ்சம் நின்னுருச்சு. வீட்டுக்கு போய் சோத்த அடுப்புல போடுறீங்களா? அம்மா வாரேன். அரிசி எல்லாம் சொலவுல எடுத்து வச்சிருந்தேன், அடுப்பங்கரையில தான் வச்சிருக்கேன். கொஞ்சம் சோத்துக்கு தண்ணி அடுப்புல போட்டுட்டு கொதிச்சதும் அந்த அரிசியை கழனி மணிஞ்சு அடுப்புல போட்டுருங்க. அம்மா வந்து கூட துவையல் அரைச்சிக்கிடியே. ஏம்மா எனக்கெல்லாம் சோறு வேண்டாம். நல்லா பொங்கல் தின்னாச்சு, சுண்டல் எல்லாம் சாப்பிட்டுட்டு நான் அந்த காப்பி போண்டான்னு சாப்பிட்டாச்சு. எனக்கெல்லாம் வயிறு திம்முன்னு இருக்குப்பா. எனக்கு இனிமே ராத்திரிக்கு சாப்பாடு போதும். இப்ப மதிய சாப்பாடுலாம் எனக்கெல்லாம் வேண்டாம். எனக்கும் பசிக்கல. வேற நீங்க பசிக்குன்னு கேப்பியலான்னு தான் நான் இப்ப போய் சோத்த போடுங்க வந்து துவையல் அரைச்சி தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீட்டுல கஞ்சி கடந்து கஞ்சி வேணா நான் குடிச்சுக்கிடியேன். நீங்க எல்லாம் என்ன கொஞ்சோண்டு சோறு அடுப்புல போட்டுக்கிடுங்க. மழை நேரமா வேற இருக்க, வேற கஞ்சி தந்து வேற சளி கிளி பிடிச்சிக்கிட்டுனா வேற பரிச்சை கிரிச்சை வந்துச்சுன்னா எழுத முடியாதுன்னு தான் பார்த்துட்டு உங்களை சோத்த போடுங்கன்னே.
எம்மா எனக்கும் சோறு வேண்டாம்.
என்ன அவ்வளோ சோறு வேண்டாம் சோறு வேண்டாம் இங்கேயே? நாங்க இப்ப இந்த மழைக்குள்ள பிரியாணி செய்ய போறோம். பிரியாணி செஞ்சாலும் வேண்டாம் தான் சொல்லுவீங்களா அப்ப நீங்க? ஐ பிரியாணியா?
ஆமா, உமா வீட்டில் போய் உமா செஞ்சு தருவா, போய் அங்கே போய் சாப்பிடுவோம் அவ்வளோ நேரம்.
அட நீ வேற சும்மா இருல பெரிய பொண்ணு. எங்க வீட்டுல கேஸ் காலியாகும் போது நானே ஒரு 6 மாசம் 90 நாள் வச்சிருப்பேன். அந்த சிலிண்டரை நீ காலி பண்ண பிளான் பண்றிய?
என்னது 6 மாசம் 90 நாளா?
இல்ல இல்ல, 3 மாசம் 90 நாள்னு சொல்ல வந்தேன். என் சிலிண்டர்லாம் நான் 3 மாசம் வச்சு ஓட்டுவேன். பாதி நாள் அடுப்பு நான் இது விறவடுப்புல தான் போட்டு சோத்த பொங்குறது, கறி மட்டும் தான் உள்ள வைக்கிறது கேஸ்ல. அதனால நானே அப்படி இப்படி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ வேற என் கேஸை காலி பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டியோ? பிரியாணி எல்லாம் செய்ய முடியாது. நான் சும்மா அந்த பிள்ளைகளோட வெறுப்பேத்தினேன். சோறு வேண்டாம் சோறு வேண்டாங்குதுவல, பிரியாணினா வேண்டாம்னா சொல்லுவியேன்னு.
வேண்டாம், இங்கே ஏதாவது செய்வோமா? கோயிலுக்கு போறதுனால நானும் வீட்டில் ஒன்றும் செய்யல.
அட நீ வேற சும்மா இரு இழிச்ச வச்சு. நான் இந்த மழைக்குள்ள போக இயலாம தான் நல்லா உட்கார்ந்துருக்கேன். குளிருது, வெளியே கால் வச்சாலும் வலிக்கு கிழிக்க தொலைஞ்சிருமே, மெதுவா பொறுமையா போகுமேனு தான் உட்கார்ந்துருக்கேன். மழை இப்பதானே கொஞ்சம் விட்டுருக்கு. என்னடா இழிச்ச வச்சு பிரியாணியா செஞ்சு தர போற?
நல்லா அலைவா பிரியாணி செய்வா. பிரியாணி சோறு பொங்கி துவையல் அரைச்சி தரேன், வேணா இருந்து தின்னு.
வேண்டாம் வேண்டாம், எங்க மாமியார் என்னமா செஞ்சு வச்சிருக்கோம், நான் அங்கேயே போய் தின்னுக்கிட்டுறேன். இன்னுமாடா உமா உன் வயிற்றுல இடம் இருக்கு. போண்டாவை ஒரு 7-8 உள்ள தள்ளிட்டா, காப்பி குடிச்சிருக்கா. இன்னுமா உன் வயிற்றுல இடம் இருக்குங்க. அட சும்மா இருங்க சரசக்கோ, கண்ணு படாதீங்க.
எல்லாம் உன் வீட்டுக்காரனுக்கு காப்பி கீப்பி எதுவும் கொடுத்தியா? அதுல ரெண்டு போண்டாவை எடுத்து அந்த ஒரு டம்ளர் காப்பியும் கொண்டு போய் கொடுத்துட்டு வா, ஆற போகுது.
அவரு தனக்கு நமக்கே போட்டு தந்தாரு, அவர் காப்பி போட்டு குடிச்சிருப்பாரு.
அதுக்குன்னு அவருக்கு ரெண்டு போண்டாவாவது எடுத்து கையில கொண்டு போய் கொடுத்துட்டு வா. வேற அவரு எங்க இருக்க ஆள்களுக்கு பத்தாதுன்னு சாப்பிடாம காப்பியை மட்டும் குடிச்சிட்டு இருக்க போறாரு. ரெண்டு போண்டாவை கொண்டு போய் கையில கொடு.
ஆ சரிக்கா, இந்தா கொண்டு போய் கொடுக்க.
இழிச்சவாச்சி, பத்திராளியக்கா பங்கு எனக்கு என்ன, நான் போகும்போது எடுத்துட்டு போயிடுறேன்.
பத்திராளி அக்கா பங்கு பத்திராளி அக்காக்கு. ஐயோ மொவ அங்கே தானே இருக்கா சின்ன பொண்ணு, அவட்ட கொடுத்து விடலாம். நீ உனக்கு தந்ததை தின்னு.
அதானே அல்ப அலைவா. அவ பக்கத்துல இருந்து அந்த போண்ட தட்டை கொஞ்சம் தள்ளி வைங்க, வேற அப்படியே நைஸா உருட்டிட்டு போயிட போறா.
என்னலே சதீஷ் தலப்பா கிளப்பாலாம் கட்டியிருக்க? பார்க்க கிழவிங்கனங்க இருக்கல. ஒழுங்கா அந்த தலப்பாய முத எடு. அட நீ வேற சும்மா இல்ல ஜெகனே, தலையில தண்ணி இன்னி பட்டுச்சுன்னு வையி சளி பிடிச்சுக்கோல. அதனாலதான் தலையில தலப்பா கட்டிட்டு இருந்தேன். எப்ப மழை வர என்ன ஏதுன்னே தெரிய மாட்டேங்குது, திடீர் திடீர்னு வருது. அதனாலதான் உஷாரா தலப்பாயோட வந்துட்டேன். அப்பனா கையில கொடை எடுத்துட்டு வரணும். அதை எவன் போட்டு சமக்கது? அதுக்கு இதுனா தலையில கட்டியிருக்கலாம், அப்ப எடுத்து தோல்ல உதறி போட்டிருக்கலாம், இல்லைன்னா இடுப்புல தூக்கி கட்டிக்கலாம். அப்படியே மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். கொடைய கையில எவனாவது மசிஞ்சு சமைப்பானா? வர வர கிழட்டு பைய மாதிரி பேசிட்டு இருக்கல நீ. நீ வேற சும்மா இல்ல, வயித்தெரிச்சல கலப்பாத. ஆமா, இந்த மழைக்கு ஏதாவது வெள்ளம் வருமா? வரலாம், வராமலும் போகலாம். ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் டிசம்பர் ஏதாவது ஒண்ணு காட்டு காட்டுன்னு காட்டிட்டு போவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது இந்த தடவையும் காட்டிட்டு போவோம். வெயிட் பண்ணுவோம். இன்னும் டிசம்பர் முடியலல்ல, டிசம்பர் முடிஞ்ச அப்புறம் தெரிஞ்சிரும். ஒரு பெஞ்சல் புயல் போன அப்புறம் இன்னொரு புயல் வருதான், வந்த அப்புறம் தெரியும். ஐயோ மறுபடியும் புயலா? ஆமா, நீ நியூஸ பாக்கலையா? ஐயோ நான் பாக்கலையே. இன்னொன்னு படையெடுத்து வருதான், அது என்ன காட்டு காட்ட போதோ தெரியல. டிசம்பர் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு வச்சு செஞ்சுட்டு போகும் பாரு. அது வேறயா, மனசே 2024 நொந்து போய் இருக்கான். இனிமே 2025 வர்றதுக்குள்ள நம்மள ஒரு வழி பண்ணிரும் போல இருக்க. சரி வா, மெதுவா அப்படியே ஆத்து பக்கம் போயிட்டு வருவோம். ஆ வா வா, போய் நண்டு கிண்டு ஏதாவது போய் பிடிச்சிட்டு வருவோம். யாழ சுட்டு திங்க போறியா இல்ல சூப்பு சுப்பு வச்சு குடிக்க போறியா? அதை ஏன் வீட்டுக்கு கொண்டு போய் சமைச்சு சாப்பிடுறது? நம்ம அங்கே நாலு சுள்ளி கிள்ளி ஏதாவது பறக்கி போட்டு கொளுத்தி சுட்டு தின்னுட்டு வருவோம்ல. வா. இந்த மழைக்குள்ள சுள்ளிக்கு எங்க போறது? எவ்வளவு நனைஞ்சு கிடக்கும்ல, பத்த வைக்க முடியாது. ஓ அப்படி ஒண்ணு இருக்கா? சரி வா, எங்கேயாவது நமக்குன்னு ஏதாவது நாலு சுள்ளி கிடைக்காதா என்ன, பாத்துக்கலாம். நண்டு சுட்டு சாப்பிட்டு வேற ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு நமக்கு நண்டு வேட்டை தான்.
ஆ சார்மதி, நான் தான். ஆ சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்? அது உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னாச்சுக்கா, எதுவும் பிரச்சனையா? என்னன்னு சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லை சாருமதி, என் மொவளுக்கு இப்போவே கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, கெட்ட கெட்ட கனவாக வருது. கொஞ்சம் இந்த நிச்சயதார்த்தத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைப்போமா? கல்யாணம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் வச்சுக்கிடலாம். கொஞ்சம் அவிய விட்ட பேசுவியா மாப்பிள்ளை வீட்டில்? எனக்கு கொஞ்சம் பேச ஒரு மாதிரி இருக்கு பத்துக்க. எங்கள் வீட்டுக்காரரும் என்ன நீ சொல்லன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காவ.
ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கிடலாம். தையில போல வேணா அந்த நிச்சயதார்த்தத்தை வைப்போம். கொஞ்சம் மாப்பிள்ளை வீட்டில் பேசுறியாடே. ஏன்க்கா உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையோ? அட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சாருமதி. அப்புறம் ஏக்கா இப்படி சொல்றிய? என் மொவளுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை. நாங்கள் தான் அவளை உடனே கல்யாணம் பண்ண சொல்லி நச்சரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அவசர அவசரமாக எல்லா முடிவும் எடுத்தோம். எங்களுக்கும் ரொம்ப சீக்கிரமாக எல்லாம் நடக்குதுன்னு கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது பத்துக்க. அதனால தான் ஒரு 6 மாதம் கழிச்சு நம்ம கல்யாணத்தை வச்சுப்போம். இப்போ இந்த தையில நம்ம இந்த நிச்சயதார்த்தத்தை வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் பேசாம்.
எப்படியோ அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி பேசி 6 மாசத்துக்கு கல்யாணத்தை தள்ளி வச்சாச்சு. நம்ம சென்னைக்கு மறுபடியும் வேலைக்கு ஓடிட வேண்டியதுதான், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி. அப்பதான் நம்ம கல்யாணத்துல இருந்து தப்பிக்க முடியும்.
சரிக்கா, அப்பனா வேணா நானும் பேசி பார்க்கேன். ஏன்னா நான் இங்கே எங்கள் மைனி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். மைனி மவளும் பெரிய மனுஷியாக இருக்கா. அதான் இப்போ கொஞ்சம் முன்னாடி கூட பேசிக்கிட்டு தான் இருந்தோம். சடங்கு வேலையெல்லாம் கிடக்கு, இந்த இனிமேல் நிச்சயதார்த்தமும் நெருங்கிருச்சு. இந்த வேலையை பக்கவா அந்த வேலையை பக்கவான்னு இருக்கேன்னு. சரி, தையில தானே வைக்கலான்னு இருக்கியே, நான் அப்போ பேசி பார்க்கேன். ஆ சரி சாருமதி, அப்போ நான் வைக்கட்டுமா? ஆ சரிக்கா. சாருமதி. ஆ மைனி, ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தியோடே, கவனிக்காம கூப்பிட்டுட்டேன். சரி இப்போ ஃபோன் பேசு. இல்லை இல்லை பேசிட்டேன் மைனி. சொல்லுங்க மைனி, என்ன விஷயம்? இல்லை சாயங்காலம் வடைக்கு கொஞ்சம் உளுந்து ஊற போடலாமான்னு பார்த்தேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும்லாடே. வடைக்குன்னா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும்லாடே, அதான் உன்ட்ட கேட்க வந்தேன். ஆ போதும் போதும், 2 மணி நேரமே அதிகம்தான். ஒரு 1 மணி நேரம் உளுந்து ஊறினாலும் போதும் வடைக்கு, அப்பதான் எண்ணெய் குடிக்காது. சரி அப்போ ஊற போட்டுட்டுமா? சாயங்காலம் வந்தைகளுக்கு காப்பி போட்டு ஒரு வடை கடை சுட்டு கொடுத்துக்கிடலாம்ல. ஆமாம் மைனி, ஊற போடுங்க, நான் வேணா அப்புறம் அரைச்சி வடை சுட வாரேன். ஆ சரி. யாருடைய ஃபோனில் மூஞ்சே வாட்டமாக இருக்கு? எதுவும் பிரச்சனையா? உங்கள் வீட்டுக்கார்ட்ட எதுவும் சண்டை போடுத்தியா என்ன? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைனி. எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. ஆமாம் உங்கள் அக்கா எங்க? அவள் அங்கே தான் உங்கள் மாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. என்னாச்சு? இல்லை மைனி, மாப்பிள்ளை வீட்டில் இருந்தது அந்த பொம்பளை தான் ஃபோன் பண்ணியிருந்துச்சு அந்த அக்கா. அப்படியா? என்ன சொன்னவ சம்மந்தி வீட்டுக்காரு? அது ஒன்றும் இல்லை மைனி, நம்ம அந்த கார்த்திகையில் என்கேஜ்மெண்ட் மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தையில கல்யாணம் வச்சுக்கலாம்னு இருந்தோம்ல, அதுதான் கொஞ்சம் தள்ளி வைக்கலாமா என்னன்னு மாப்பிள்ளை வீட்டில் கொஞ்சம் கேட்டு சொல்றியாங்க அவ. ஏன் என்னாச்சு? ஒரு 6 மாதங்கானும் தள்ளி வைப்போம் கல்யாணத்தங்காவ, என்னன்னு தெரில. ஏதோ பிரச்சனையா இருக்குமோ? இல்லை கேட்டேன், பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் நடக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஒரு 6 மாதம் தள்ளி வைப்போம், கொஞ்சம் பார்த்து மட்டும் கேட்டு சொல்லுங்கன்னு தான் சொல்கிறாவ. விருப்பம் இல்லைன்னா அப்படி சொல்லியிருக்க மாட்டாவல்ல. வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்லாடே. எங்கள் அக்கா வேற ரொம்ப சந்தோஷத்துல இருக்கா, இந்த இடம் என் பிள்ளைக்கு அமைஞ்சு போச்சு, நல்லபடியாக கல்யாணத்தை நடத்திட்டா போதும்னு இருக்கா. எதுவும் வேண்டாங்கண்டான்னு மறுபடியும் எதுவும் சொல்லிடாம. இல்லை இல்லை அப்படிலாம் எதுவும் இருக்காது மைனி. உடனே உடனே நடந்தது தான் கொஞ்சம் அவிய பதட்டத்தில் இருப்பாவளா இருக்கும். அவிகளுக்கும் காசு காசு ஏதாவது பொண்ணு வீட்டில இருந்து ரெடி பண்ண வேண்டியிருக்கும்ல, அதனால பார்த்துருப்பாவ. சரி அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் அவியலே நேரடியாக ஃபோனை பண்ணி அவகிட்ட பேசியிருக்கலாமே. ஆமாம் பத்திலா, என்கிட்ட சொல்லுனதான் நானும் சரின்னுட்டேன். இங்கே தானே இருக்கவ, சிறப்பாக பேசிக்கிடலாம்னு நினச்சிக்கிட்டு. சரி நீ இப்போதைக்கு அவகிட்ட சொல்லி பாரு, ஒரு நாள் வேணா நம்ம நேரடியாக போய் பார்த்துட்டு பேசிட்டு வருவோம். ஆ சரி மைனி, பொறுமையாக பார்த்து மெதுவாக பேசுகிறேன் அவியகிட்ட, வேற அவிய எதுவும் தப்பாக நினச்சிக்கிடக்கூடாதுல்ல. ஆமாம் ஆமாம் அதுவும் சரிதான். சரி வா இப்போ நீ. ஆ போங்க மைனி, நான் அந்த வாரேன். சரி நீ வா, நான் போய் உளுந்த ஊற போட்டு வரேன். ஆ சரி மைனி.
என்ன கடையை வெறிச்சோடி கிடக்கு, கடையில யாரையும் காணோம். மழைக்கு எவன் வருவான் கடைக்கு? வேற கடையில இருக்கே தான் ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கணும். ஆமா, நீ என்னத்துக்கு இப்ப கடைக்கு வந்த? ஏதோ வாங்க சொன்னாவளா என்ன அத்தை? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, அப்பாவை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன திடீர்னு அப்பாவை பார்த்து பேச வந்திருக்க? அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, இப்ப பத்திரிக்கைக்கு நம்ம பேரை கொடுத்துட்டு வந்திருக்கோம்ல, அத்தை மாமா பேரு பிள்ளைகள் பேரு எல்லாம் போட சொல்லி, அதான் அப்பாவை பார்த்து பத்திரிக்கையில எப்படி பேர் போட சொல்லியிருக்கேன்னு அவர்கிட்ட நம்ம விஷயத்த சொல்லிட்டோம்னு வையி, இந்த பத்திரிக்கையை பார்த்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த டைம்ல அப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணி ஏதாவது சமாளிப்பார்ல, அதுக்காக தான் முன்னாடியே அவர்கிட்ட விஷயத்த சொல்லிட்டா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்ல. ஓஹோ அப்படி. ஆமா, எப்படியும் எங்க அம்மா பத்தி பத்திரிக்கையை பார்த்ததும் பிரச்சனை பண்ணுவாவ, அதான் அப்பா கிட்ட பார்த்து முன்னாடியே முன்னெச்சரிக்கையா சொல்லிடலாமேன்னு வந்தேன். நீ உஷாராதாம்ல இருக்க, நீ பொழைச்சு போ. அட என்னடே, நீங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க கடைக்கு? ஆ, நாங்க இப்பதானே வந்தோம். ஏதும் சித்தி வாங்கிட்டு வர சொன்னாங்களா? இல்ல இல்ல, சும்மாதான் அப்படியே அப்பாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சித்தப்பாவா? சித்தப்பா அங்க குடோனுக்குள்ள நிக்காவ, வேணா அங்க போய் பேசு. ஐயோ குடோனுக்குள்ளையா? அங்க ரொம்ப நெடி அடிக்குமே, அங்க நின்னா எனக்கு இருமல் இருமலா வந்துகிட்டே இருக்கும். இருமல் தும்மலுன்னு மிளகா நெடி அந்த நெடின்னு. நான் இங்கே இருக்கேன், கொஞ்சம் அப்பாவை மட்டும் வர சொல்லுங்களா. சரி இரு சொல்லி விடுறேன். டேய் பாலா, உங்க கடையில பொம்பளை பிள்ளை எல்லாம் ஒன்றும் வேலை செய்யாதோ? இல்ல, அப்படி பார்க்காத, நான் சும்மா கேட்டேன். உனக்கு டைம் பாஸ் பண்ண கடையில பிள்ளைகள் இருக்கான்னு தேடிட்டு இருக்கியோ? எங்க கடையில பொம்பளை பிள்ளைகள்லாம் கிடையாது, ஃபுல்லா பயல்வ தான். அப்படியே பொம்பளையாள் இருந்தாலும் எல்லாம் கல்யாணம் ஆன ஆண்டியா தான் இருக்கும். அதனாலதான் இந்த கடை இன்னும் இப்படியே இருக்கு. அப்படியே பொம்பளை பிள்ளைகள் ஒவ்வொரு ரேக்குக்கு நிற்க வச்சிருந்தீங்கன்னா கடையில ஆளு குமிஞ்சிருக்கும். இப்படி தனியா உட்காந்து ஈ ஓட்டிட்டு இருக்கண்டாம்ல. டேய் மாப்பிள போடா, உங்களுக்கு பிசினஸ் ட்ரிக்ஸே தெரியாம இருக்கிய, போங்க. பரவாயில்ல, நாங்க பிசினஸ் ட்ரிக்ஸே தெரியாம இருந்துட்டு போறோம். என்னையா சரணு, உங்க அம்மா எதுவும் சொல்லி விட்டாளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி என்ன விஷயம்? பத்திரிக்கையை போய் பார்க்க சொன்னேன்னு போய் பார்த்துட்டு வந்தியா? ஏதாவது கரெக்ஷன் இருந்தா பார்த்து சரி பண்ண கொடுக்க சொன்னேனே. ஆ அதான்ப்பா, அதை பத்தி தான் பேச வந்தேன். பத்திரிக்கை எல்லாம் கரெக்டாக தான்ப்பா இருந்துச்சு. ஆனா இந்த ஒரே ஒரு குறை மட்டும் இருந்துச்சுப்பா. அதான் தாய் மாமன் பேர்ல நம்ம தண்டபாணி மாமா பேர் இருந்தது, அதுக்கு கீழே அத்தை பேரு அத்தை பிள்ளைகள் பேர்லாம் எதுவும் இல்லை. அதனால அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தேன்ப்பா. என்னய்யா சொல்ற? ஆமாப்பா, மாமா பேரை மட்டும் போட்டுட்டு பத்திரிக்கையில அத்தை அத்தை பிள்ளைகள் பேரை போடலன்னா அது ஒரு குறையாதானப்பா இருக்கும். அதனாலதான் நான் அதை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க பத்திரிக்கை நாளைக்கு 10 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. நீ சொல்றது சரிதான்ப்பா, உங்க அம்மைக்கு தெரிஞ்ச ஆடாடுன்னு ஆடி போடுவாள. நாளைக்கு 10 மணிக்கெல்லாம் பத்திரிக்கை ரெடி ஆயிருமாமோ? ஆமாப்பா, 10 மணிக்கு மேல வந்து வாங்கிக்கிட்ட சொன்னாங்க. ஐயோ பத்திரிக்கை ரெடி ஆயிரும். பத்திரிக்கையை பார்த்தா உங்க அம்மா என்ன ஆட்டம் ஆடுவான்னு தெரியலையே. அவ்வளவு பத்திரிக்கையும் தூக்கி குப்பையில கொண்டு போட்டு புதுசா மறுபடியும் அடி நீர்வாள. எப்பா அம்மா சொல்றாங்கன்னா அவங்கள மட்டும் விட்டுட்டு எப்படிப்பா பண்றது? தண்டபாணி மாமாவே அதை பேர் போடலைன்னா அவரே வருத்தப்படுவார் கடைசியில அதை பார்த்துட்டு. அதுக்காக தான் நான் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். நானும் உங்க அம்மா கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன்யா, அவ தான் கேட்க மாட்டேங்க. அதனால அவ விருப்பம்னு நான் எப்படியோ விட்டுட்டேன். மாமா பேசாட்டிக்கு அத்தைக்கு மட்டும் தனியா ஒரு பத்திரிக்கையை டெமோக்கு காட்டுறதுக்கு ஒரே ஒரு பத்திரிக்கை மட்டும் அந்த பேர்லாம் இல்லாம போட்டு கொடுத்துருங்க. மத்த எல்லாருக்கும் கொடுக்கறதுல மட்டும் பேர் எழுதி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். அட இது நல்ல ஐடியாவா இருக்க, ஒரே ஒரு பத்திரிக்கையில மட்டும் அதை நம்ம எடுத்துட்டு அம்மைக்கு கொடுத்துடலாமோ? ஆமா, ஒரு பத்திரிக்கை எடுத்து பார்க்கும்போது பேர் யார் யார் பேர்லாம் பாப்பாவ, வேற எல்லா பத்திரிக்கையுமே திறந்து பார்க்க போறாங்க. ஒரே ஒரு பத்திரிக்கை மட்டும் அடிச்சு அத்தை கையில தனியா கொடுத்துருவோம். அப்படி அடிச்சு கொடுத்துடலாம். நாளை பின்ன யாராவது பார்த்துட்டு அந்த பத்திரிக்கையை கொண்டு அவட்ட நீட்டி காட்டிட்டாவன்னு வை, அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து தான் தையா தக்கான்னு நிப்பா.
அப்பா ஃபங்க்ஷனை எப்படி ஆயினும் முடிச்சு விடுவோம். அதுக்கப்புறமா அம்மாவை சமாளிச்சுக்கிடுவோம். அது வரைக்கும் அம்மைக்கு விஷயம் தெரியாம பாத்துக்கிடுவோம். என்னமோ போங்க, அவளுக்கு விஷயம் தெரியாம பார்த்து ஃபங்க்ஷனை நல்லபடியா முடிச்சா சரிதான். என் பிள்ளை ஃபங்க்ஷன்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவ்வளவுதான் எனக்கு வேணும். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுப்பா, நாங்க பாத்துக்கிடுறோம். ஆமா மாமா, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க, ஃபங்க்ஷன் சூப்பரா நடத்திடலாம். ம் சரியா. உங்க அம்மா கண்ணில் மட்டும் அந்த பத்திரிக்கை பற்றாம மொத்த பண்டெல்லாம் வாங்கி தனியா வச்சிரு. அந்த அவளுக்குன்னு ஒரு 4 பத்திரிக்கை கூட வாங்கி தனியா அத்தை பிள்ளைகள் பேரு அத்தை பேரெல்லாம் போடாம எடுத்து அவ கையில தனியா கொடுத்துரு ஒரு 5 பத்திரிக்கை என்ன? ஆ சரிப்பா. சரியா. அப்புறம் என்ன மதிய சாப்பாடு எதுவும் வீட்டுல செஞ்சாலா? அப்ப சாப்பிட வரணுமாமா இல்ல கடையிலேயே சாப்பிட்டுக்கணுமாமா? எதுவும் சொல்லி கிள்ளி விட்டாளா? அதெல்லாம் ஒன்னும் என்கிட்ட சொல்லலப்பா. சாப்பாடு வேலைலாம் எல்லாரும் காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருந்த மாதிரி இருந்து அம்மா சமைப்பாவளா இருக்கும், அதான் அத்தை எல்லாம் இருக்காங்களா. சரி அப்போ போய் வீட்டுல போய் அப்ப நீங்களும் சாப்பிடுங்க. நான் ஒரு 3 மணிக்கான வாரேன். வெளியே வேற மழை வேற லேசா பொசுங்கிட்டே கிடக்கு. ஆமாப்பா, நாங்க அந்த டீ கடை வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவோம். சரி, அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்காம ஒழுங்கா வீட்டுக்கு போங்க. ஆ சரிப்பா சரிப்பா. மாப்பிள்ள வா போவோம், வந்த வேலை முடிஞ்சுது. ஆ வாரேன் மாமா. ஆ சரியா, பார்த்து போயிட்டு வாங்க, வண்டியை மெதுவா ஓட்டுங்க. ஆ சரி மாமா. இல்லை நில்லு, இந்த வாரம் விட்டுட்டு போயிடாத.